கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அன்பான மனிதர்களை அடையாளம் அன்பான மனிதர்களை அடையாளம் காண்பது எப்படி? நான் உங்களுக்கு சொல்கிறேன். அன்பான மனிதர்களாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா வெள்ளை கலர் சட்டை, வெள்ளை கலர் வேஸ்ட். ஆமாம், அன்புக்கு அடையாளம் என்ன? எல்லாரும் என்ன பண்ணுவான்? தப்பு. வெள்ளை கலர் சட்டை, கருப்பு கலர் பேண்ட்டு, அவங்க தான் அன்பானவங்க. அன்பானவங்க அப்படின்னா மகான்கள் இருக்கிறாங்க முன்னாடி, அவங்க பேரை சொல்லி. அப்படி இல்லைன்னா பேனாவில் என்ன பண்ணுங்க, யாருன்னா மகான் போட்டோ ஓட்டினீங்கன்னா நீங்கள் யார்? யாரை பார்த்தாலும் அன்பே சிவம். எப்படி சொல்லணும்? முன்னாடி வாழ்க்கை வேண்டக்கா சொல்லியிருந்தா அதெல்லாம் தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் அன்பாயிட்டீங்கன்னு இப்போ என்ன சொல்லணும்? சொல்லக்கூட வேணாம். இப்படி பண்ணவே இன்னும் அன்பாயிட்டீங்கன்னா எப்படி பண்ணணும்? அதாவது நாய் மாதிரி ஆயிட்டேன், இல்லைன்னா அன்பாயிட்டீங்கன்னா எப்படி சொல்லுங்க? யாரை பார்த்தாலும் என்ன அர்த்தம்? அன்பாகிறேன். எப்படி அடையாளம் காண்றது? நான் சொல்கிறேன், அன்பாகிறவங்களாம் ஒல்லியாக இருப்பாங்க. ஏன் சாப்பிட மாட்டாங்க? அடுத்தவங்க சாப்பிடணும்னு விட்டுன்னா இருப்பாங்க. யாருன்னா சாப்பிட்டாலும் வயிறு எஞ்சினே இருப்பாங்க. வரும் ஆடை சாப்பிட்றாங்களே, மாடை சாப்பிட்றாங்களே, இவங்கன்னா அன்பானவங்க இல்லை, எப்படி இருப்பாங்க? அன்பானவங்கன்னா முக்காடு போட்டுப்பாங்க. அடையாளம் எப்படி காணலாம் இப்போ நீங்கள்? அன்பானவங்கன்னா யாருக்குன்னா பிரச்சனை இருந்தாலும் அவங்க பதில் சொல்லுவாங்க, எல்லாம் ஆனந்த வாழ்க்கை வந்துட்டாங்க. ஏ, அன்பானவங்களுக்கு என்ன அடையாளம்? ஒருத்தர் அன்பாகிறாங்க, இது என்ன அடையாளம்? நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த இந்த உலகத்துல உயிர் வாழ்றது அல்லது ஜீவனோடு இருக்குது அல்லது வாழுது, மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னா அன்பானது தான். செடி அன்பானது தான், பாசம் அன்பானது தான். ஒரு செல் உயிர் இது இல்லை, அது என்னதான்? அன்பானது தான். இருக்கிற எல்லாம் எதனால் ஆனது தான்? அன்பால் ஆனது தான். நீ தனியாலாம் அடையாளம் காண முடியாது. எல்லாம் எதனால் ஆனது? அன்பு இருந்தால் தான் அது என்னது ஆகுது? மாற்றத்தை ஏற்படுத்துது. ஒரு ஃபேக்டரியா ஒரு ஈஸ்ட் உங்களை துன்பப்படுத்துது, உங்களை துன் உன்னை துன்பப்படுத்தலை. வைரஸ் எல்லாருக்கும் தான் ஒன்று தான். வைரஸ் கிருமி எல்லாத்துலேயும் சில பேரை தாக்குது, சில பேரை தாக்கலை. இதுங்களுக்கெல்லாம் எப்படி அடையாளம் தெரியுது இவனை தாக்கக்கூடாதுன்னு?
ஒரு வைரஸ் எப்படி புரிஞ்சு வச்சுக்கிச்சு? ஒரு ஆடு மாடு கோழி குதிரை கொங்கு எல்லா உயிர் ஜீவராசிகளும் புரிஞ்சு வச்சுக்கிச்சு. நீ ஏன் புரிஞ்சிக்கல? பிரச்சனை யாருக்கிட்ட? மனுஷங்கிட்ட தான். ஆறாவது அறிவு வந்துச்சுன்னா உங்ககிட்ட அன்பு தான் வெளியே போகுது, வேற எல்லாம் உள்ள வந்துடுது. படிக்கிற அன்பு போயிடுச்சு, ஜாதியெல்லாம் தெரிஞ்சுக்கிற, ஜாதி பெருமை பேசுகிற அன்பு போயிடுச்சு. நான் தான் விசேஷமானவன், என்னிலும் விசேஷமானவன் இல்லை, அன்பு போயிடுச்சு. கூப்பிட்டு வச்சு சத்சங்க நேரத்தில் பேசுகிற எல்லாரும் முட்டாலும் நான் தான் அறிவாளின்னு சொல்லுங்கிறேன், அன்பு போயிடுச்சு. புரியுதா? அப்படி சொன்னான். நான் அப்படி சொல்ல மாட்டேன். நீங்கள்லாம் அறிவாளி, நான் ஒரு முட்டாள்னு கூட சொல்லுவேன். இல்லை உங்களுக்காக நான் பேசுகிறேன்னுவேன். நீங்கள் சிந்திக்காததை நான் ஒரு கோணத்தில் இப்படி சிந்திச்சு பாருங்கன்னு சொல்லுவேன். அவ்வளோதான், ஐடியாலஜி தான் இது. ஒன்றும் நீங்களும் நானும் வேற வேற ஆளு கிடையவே கிடையாது. அன்புக்கு அளவெல்லாம் கிடையாது. இவ்வளோ அன்பு இவ்வளோ அன்பு அப்படிலாம் கிடையாது. நான் வாழணும், அதான் அன்பு. அப்போ பிரித்தியார் வாழணுன்றது அன்பு இல்லையான்னா அது கிடையாது. நான் வாழணும், அது பேர் தான் என்ன? அன்பின் அடிப்படை. நிறைய பேர் அன்பின் அடிப்படைன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, அடுத்தவங்க வாழணும் நான் அழிஞ்சாலும் பரவாயில்லன்ட்டு. அப்படி கிடையாது. நான் என்ன பண்ணணும்? வாழணும், அதான் அன்பின் அடிப்படை. நீங்கள் கீழே வந்தால் கை ஊன்னீங்கல்ல, எதனால்? கீழே வந்தால் கையை ஊன்னீங்களே, எதனால்? தலையில் அடிபட்டால் செத்துருவீங்க, கையில் அடிபட்டால் வாழ்ந்துருவீங்க. யாரோ வெட்ட வந்தால் கையை காட்டுறீங்களே, எதனால்? தலையில் கத்திப்பட்டால் செத்துருவீங்க, கையில் அடிபட்டா. அப்போனா உங்களுக்குள்ளேருந்து ஒன்று செய்தில்லை, அது என்ன? அது அது பேர் அன்பு. அன்புன்னா என்ன பண்ணும்? தற்காத்து கொள்ளும். அன்புன்னா என்ன செய்யும்? தற்காத்து. எல்லா ஜீவராசிகளும் தன்னை காப்பாற்றிக்கணும்னு கரெக்டாக இருக்குது. நீ தான் உனக்கு வர சொல்லி கொடுத்துறானுங்க. இந்த புலி இந்த பசங்களாம் என் மேலே வந்து நீ என்ன அவனுங்கிற போய் அவன் மேலே ஊந்த, நீ நானே அவனை பாதுகாக்க ஊந்த, அவனும் உன்னை என்ன பண்ணிக்கிறான்? ஏமாத்துறான். நான் தான் சொல்லுங்கிறேன், நான் புளியை பார்த்துக்கிறேன், உன்னாண்ட வர புளியை நீ தான் பார்த்துக்கணும். ஒரு புளி தான் இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க, ஊர் பொருளாக புலி தான் இருக்குது. யாரை தாக்கம் அது? ஆ, எல்லாரையுமே தாக்கம். என் மேலே ஊந்தாலும் ஏன்னா அவங்கள உங்களெல்லாம் தாக்கிட்டு என்ன தாக்க போகுது. அதை விட உங்களுக்கே அம்பு குத்து இல்லை உங்களுக்கே துப்பாக்கி குத்து, நீங்களே தடுக்குது கற்று குத்துட்டா எனக்கு பிரச்சனை முடிஞ்சிச்சு. உங்கள் புளியை நீங்கள் பார்த்துக்கலாம், என் புளிய எல்லாருக்கும் ஒரு புள்ளியாக இருந்தால் உங்களெல்லாம் சாப்பிட்டு என்ன வரும்னா ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு புலி இது. உங்களுக்கு எதிரி யாருன்னா நீங்கள் தான். உங்களுக்கு நண்பன் யாரு? நீங்கள் தான். அன்பு எனக்குன்னா நான் என்ன முதல்ல நேசிக்கணும். என்ன நான் சாப்பிட்டேனா, நான் தூங்குனேனா, நான் நல்லா இருக்கிறேனா. நீங்கள் நல்லா இருந்தாவே அது உங்களுக்கு தொல்லை இல்லாத ஆளாயிடுவீங்க. நிறைய நாய்ங்க நல்லாவே இல்லை, பாவம் சாப்பிட்டு இது தப்பு ரைட்டுன்னு இருக்குது. ஆமாம், நல்லா இருந்தால் என்ன பண்ணுது? அதை பற்றியே நமக்கு கட்சிது நம்ம சாப்பிட்றோம், அவனுக்கு கட்சிது அவன் சாப்பிட்றான்னு கம்முன்னு இருக்கும். இதுங்க ஏன் அடுத்தவங்க கூட பேச வந்ததுன்னா அன்பு இல்லை இதுங்களுக்கு. கட்டின பொண்டாட்டி விட்டு வர்றவன் அன்பானவனா? அன்பு இல்லாதவன். அவன் அன்பை பற்றி பேசலாமா? தகுதி இல்லாதவன். ஆனால் நீ என்ன பண்ணுகிற அவனை அதை எடுத்து வச்சுன்னு படிச்சுன்னு வரக்கிற பைத்தியம் இல்லை நீ. அன்புனா எப்படி இருக்குண்ணா? முதல்ல நீ நல்லா இருந்தா எனக்கு என்ன பண்ணுவ? பஃபே இங்கே இருக்குது, நீ போய் சாப்பிட்ற, ஏதோ ஒரு டிஷ்ஷு நல்லா இருக்குது, என்ன சொல்லு வந்து சாம்பார் சாப்பிடாதீங்க. என் பொண்ணு காலையில் சொல்லிட்டா, சாம்பார் மந்திரம் பொழுகுதே, அது என்ன வெள்ளம் தண்ணியா சாம்பாரா ஒன்றுமே அது சாம்பாரா, அது பேர் வேற என்ன பேராக இருக்கும், நம்ம தான் தெரியாமல் சாம்பார்னு நம்மளே சொல்லிட்டு திட்டுனுக்குறோம். அதுக்கு ஒரு நல்ல பேர் வச்சிருப்பாங்க, நமக்கு தான் தெரியாமல் என்ன பண்ணுங்கிறான். நம்ம சாம்பார் சாப்பிட்டு சாப்பிட்டு அதே சாம்பார் அங்கே போய். அன்புக்கு அடையாளம் கிடையாது. ருசியாக இருந்தா அன்பு, ருசி இல்லைன்னா எதுவாக இருந்தாலும் அன்பு தான். அதனால் அன்பான மனிதர்கள் ருசியானவர்களாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்தா அவங்கள என்ன பண்ணுவாங்க? ரிசீவ் பண்ணுவாங்க. உங்களை கூட அவங்க பேச எத்தனிப்பாங்க. உங்களை கூட பேச எத்தனிக்காத யாருமே யார் தான்? அன்பில்லாதவங்க தான். அவங்கள கூட உறவாடாதுன்ற நான். அதுனா அடையாளம் தேர்ந்துக்கிற அதெல்லாம் கிடையாது. பார்க்குற பார்க்கட்டும், வணக்கம் பண்ணுற வணக்கம் பண்ணிட்டோம், பேசுகிற பேசட்டும். அப்போ தான் நீ யார்? அவங்க தான் அன்பானவங்க. இல்லைன்னா என்ன பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் தனியாக அடையாளத்தை வச்சுன்னு இருக்க முடியும் இல்லை? தனியாலாம் அடையாளம்லாம் வச்சுன்னு go no go feeler gauge வச்சுன்னு போய் அங்கங்கே போட்டு இவங்க அன்பானவங்க இல்லை அந்த மாதிரி மிஷின் ஒன்று கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்? இலக்கணம் இல்லை. நான் எல்லார் மேலேயும் அன்பா இருப்பேனா? தெரியாது. எல்லாரும் என் மேலே அன்பா இருப்பாங்களா? தெரியாது. ஆனால் நீ உன் மேலே முதல்ல நீ உன்கிட்டயே அன்பா இல்லையே, நீ யாருக்கிட்ட அன்பா இருப்ப? ஃபர்ஸ்ட்டு நீ உன்கிட்ட அன்பாயிட்டியானா யாருக்கிட்ட அன்பா இருக்க முடியாது? எல்லார்கிட்டையும். ஸோ உன்னை தான் அன்பாக்க முடியுமே தவிர வெளியே ஒருத்தரை போய் இவர் அன்பானவங்களா இவங்க அன்பானவங்களாலாம் சொல்ல முடியாது. அப்படிதானே? நீ போய் கட்டி பிடிச்சி ஒரு கிஸ்ஸு கொடு, இறுக்கி அடித்து ஒரு உம்மா கொடுக்கணும் அப்படின்னு கேட்டேனாக்கா வானான்னு இருப்பாங்க. அன்புனால தான். ஏன்னா பக்கத்தில் யாரோ இருந்திருப்பாங்க, பார்த்துட்டு போகிறதுனால என்ன பண்ணுவாங்க? வானான்னு இருப்பாங்க. அதே ஆள் தான் திரும்ப வந்து கூப்பிடுவாங்க அன்பாயிட்டு, யாருமே இல்லைன்ட்டு. இப்போ நீ வானான்னுவ. ஏன்? சுச்சுவேஷன் தான். அவங்க சுச்சுவேஷனில் வானான்னாங்க. ஏன் இந்த மோசமான இடம் இந்த இடத்துல வானா ஐயா, உங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, மரியாதை இருக்குது, நீங்கள் பாட்டு இந்த மாதிரி முத்தம் கொடுத்துட்டு நீங்கள் போயிடுவீங்க, பார்க்குறவங்களாம் வயிறு எஞ்சி சேர்த்துருவான். அதனால் இங்கே வானான்ட்டு ரூமுக்கு வாங்கன்னு நம்பர் சொல்லியிருப்பாங்க. நம்ம ரூமுக்கு வந்து எவனா பார்த்துட்டு இருப்பான். நம்ம நம்ம இப்போ அன்பு என்ன பண்ணலாம்? முத்தம் குத்தா அன்புன்னு சொல்லலாமா? கட்டி பிடிச்சா அன்புன்னு சொல்லலாமா? சில பேர் வாயில் விஷம் வச்சுன்னு கொடுத்துருப்பாங்க கிஸ், என்ன பண்ணுவீங்க? செத்து போட்டோன்ட்டு. இல்லை பிளாஸ்டிக் கவர் போட்டுன்னு சைனட் குப்பி வாயில் வச்சுன்னு முத்தம் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? அன்பானவங்களாம் முத்தம் கொடுப்பாங்கன்ட்டேன் நான். இப்போ போய் அன்பானவங்களான்னு வாங்கி நிட்டுறீங்க. நல்லா இருக்கான், நல்லா இருக்கான். அந்த கம்மன் ஒருத்தன் எழுதிக்கிறான், அந்த பாலியல் தொல்லையில் பெண்கள் மாற்றத்துக்கு கீழே வச்சுக்கிறாங்க. அதில் போட்டு இப்படி இந்த மாதிரி இந்த ஆள் மாதிரி கொடுக்குற ஐடியாலாம் கொடுக்குறலாம் பார்த்தாக்கா ஒட்டு என்ன சொல்லிட்டான், பெண்கள் ரொம்ப இரக்கமானவங்கன்னு ஏமாத்துறான். திரும்ப அங்கே கம்மன்லேயே ஏமாத்துறான் பொம்பளையே. பெண்கள் மாதிரி இரக்கமானவங்க இல்லை, என் பேச்சை கேட்டு யாருன்னா என்ன கட்சி தூப்பிட்டாங்கன்னா தப்பாக போயிட்டு போகுதுன்ட்டு பெண்கள் இரக்கமானவர்கள் அந்த மாதிரி வேலைலாம் செய்ய மாட்டாங்கன்னு போட்டுக்கிறான். நினச்சினடாய் அப்போ என்ன தான் பண்ணுகிறான்? ஆமாம், நீ ஒரு அழகான குரங்கு, நீ என்ன பண்ண மாட்ட, கோவப்பட மாட்ட அப்படின்னு உடனே என்ன பண்ணான் அந்த குரங்கு?
ஏமாறுறதுக்கு சசிகலா மாதிரி அன்பானவங்க கிடையவே கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணா சிரிங்களேன், நல்லா சிரிப்பாங்க. உங்களை ஒரு மாதிரி விகல்பமே பார்க்க மாட்டாங்க. நீங்கள் போனால் கூப்பிட்டு கட்டி பிடிச்சிக்கலாம், உம்மா விட்டுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். என்னென்ன ஆவான்? அது மாதிரி எல்லாரையும் போய் கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி உம்மா கொடுத்து பார்ப்பீங்களா? அது மாதிரி அன்பானவங்களுக்கு அடையாளம் என்ன? யாருன்னா கட்டி பிடிச்ச உடனே உம்மா கொடுப்பாங்க. இந்த மாதிரி அடையாளம் வச்சுக்கலாமா? நல்லா இருக்காது. எந்த அடையாளமும் வேணாம். அன்பானவனுக்கு அடையாளமே தேவையில்லை. நீங்கள் போனாவே தெரிஞ்சிடும். ஒரு பார்சல் கட்டுறவனுக்கு, ஒரு சைக்கிள் ஓட்டுறவனுக்கு, ஒரு டாய்லெட் கழுவுறவனுக்கு, ஏன் இங்கே ஹோட்டலில் சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு அன்பான மனிதனுடைய சர்வீஸ் பண்ணுறதே தெரியும். அடையாளம்லாம் நீங்கள் தனியாக போயெல்லாம் தேக்க வேணாம். நீங்கள் அன்பாயிட்டா உங்கள் சுற்றி மட்டமான ஆள் கூட அன்பாக மாற்றிடுவான். வந்தவொடனே அவங்க எல்லாருக்கிட்டையும் தில்லாலடி பண்ண உங்ககிட்ட பண்ண மாட்டான். ஏன்? நீ அன்பானவன். சசிகலா கிட்ட போய் நீ ஏமாற்றவே முடியாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஏமாந்துட்டாங்க. அதனால என்ன பண்ண மாட்டாங்க, என்னத்தை ஏமாற்ற முடியும், போயான்ட்டுருவாங்க. நான் இருக்கிறது பேண்ட்டில் பாக்கெட்டே இல்லை. என்ன லட்சம் எண்பது ஐம்பதாயிரம் எண்பதாயிரம் ஆயிரம் ஐநூறு நூறு ரூபாய் கூட கிடையாதுயா. புரியுதா? அன்பாயிட்டா என்ன பண்ண முடியாது, உங்களை ஏமாற்ற முடியாது. நீங்க வேற போய் தேடுவோம் வேணாம் அன்பானவங்களெல்லாம். எப்பேற்பட்டவங்களும் உங்ககிட்ட கொடிய தேள் கூட கொட்டாது. அங்கே ஒரு சம்பவம் நடந்தது. பாராத்திரி ஒரு பத்து முக்கா அப்படி இருக்கும். பெரிய தேள், பெருசாக வரும்ல அது. நீட்டாக வந்து நான் நீட்டாக அது இப்போ இப்படி ட்ராவல் பண்ணிருக்கலாம். நான் உட்காந்து ரெண்டு மரியாதை அப்படி போயிடுச்சு. அது மரியாதை காப்பாச்சு. நான் ஏன் மரியாதை காப்பாற்றிக்கணுமா இல்லையா? கம்முன்னுட்டேன். நீ இவ்வளோ மரியாதை நடந்துக்கிற, நான் உன்னை என்ன பண்ண மாட்டேன்னு அது மரியாதையாக போயிடுச்சு. மாதிரி ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரம் ஒன்று இருக்குது. நீங்கள் மரியாதை இருந்தால் மற்றது எப்படி தான் இருக்கான். நீ அன்பா இருந்தா ம் அது நாயா இருந்தால் கூட அன்பா இருந்தா நீ அதுவே என்ன எவ்வளோ கொழிச்சாலும் கம்முனுக்கிறானேன்னு போயிடும். நீ கால் தூக்குவே, எட்டி ஒதிப்ப, கல் எடுத்து வச்சிருவ, பின்னாடி வந்து நிற்கும். இன்னொரு வாட்டி வரப்போறேன்னு வர காத்து நிற்கும். நீ கண்டுக்காம போனேன்னா ஒரு கதை கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். டாய்லெட் போவாங்களாம் மூளைக்கடையில், அந்த ஓடியன் மணி தேட்டராண்ட பசங்கெல்லாம் காலையில் ஒரு குடுமி குடுமி ஐயர் என்ன பண்ணுவாரான், காலங்காத்தால போவான். ஏ மாமா குடுமி ஐயரு. இது வந்து அந்த காலத்தில் வந்து தீகா காட்சிங்களாம் இந்த காலத்தில் இந்த ஐயருங்களை வந்து கிண்டல் பண்ணுறது ஒரு வேலையாகவே வச்சுருந்தாங்க. இந்த கக்கூஸ் போகிற பசங்களாம் அது மாதிரி கத்தின்னு இருப்பாங்களாம். ரெண்டு மூணு நாளாக கத்தலையாம். இந்த அந்த மனுஷன் இறங்கி வந்து ஏன்டா கத்தலை, இது மாதிரி கத்தணும் நீங்கள், இல்லை நீங்கள் எவ்வளோ கத்தினாலும் கம்முனுக்கிறீங்களே, இல்லை இனிமேல் போட்டு கத்துங்கன்ட்டு நான் டெய்லியும் பத்து காசு தரேன். அவங்க உட்காந்துக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ரூபாய் சில்லற மாதிரி வந்து பத்து பேருக்கு டெய்லியும் பத்து காசு பத்து காசு கொடுக்குறாரு. அதே மாமா குடுமி தான் வேற மாதிரி வார்த்தனமும் அதே தான், ஆனால் அன்பாயிடுச்சு. மாமா வர்றாரா குடும்பி வர்றாரா, புரியுதா என்ன சொன்னேனே? மாமா குடும்பி எப்படி சொல்லலாம்? நானே அன்பா கூட சொல்லலாம். போ என்னும் வார்த்தையில் வா என்கிறாய். ஆனால் அன்புன்னா ஆட்சி கூட அன்பா இருக்கலாம், திட்டி கூட ஆ அன்பா இருக்கலாம், கோபமா பேசி கூட. என் வீடியோ உஷாரா பார்த்தீங்கன்னா அன்பானது புரியும். அப்போதான் நீ அந்த அந்த புரிஞ்சுனா தான் இப்படி உங்களெல்லாம் எப்படி கட்டி போட்டு வச்சுக்கிறேன்னு நினைக்கிறீங்க? ஆமாம், ஆளாளுக்கு ஒரு கயிறுலாம் போட்டு லாக் பண்ணி வச்சுக்கல.
எப்படி ஏதோ உங்களுக்கு என்ன ஆகுது? ஏன்னா அடையாளம் வச்சுக்கிருந்தா தாடி வச்சுக்கிருந்தாலும் அன்பாகிறனா? குடும்பி வச்சுக்கிருந்தா இல்லையா? இல்லை கூழ குடிக்கிறதா இல்லையா? ஊர் சுத்துறதுனா இல்லையா? விசாரிக்கிறேன் உங்களை. நீங்கள் நல்லா இருப்பீங்களான்னு யோசிக்கிறேன். நீங்கள் நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறேன் கேட்குறேன், ஏன் இப்படிக்கிற, ஏன் அது மாதிரி பண்ணுற கேட்குறேன். அதனால் என்ன ஆகுறீங்க? அதனால் அடையாளம்லாம் தேவையில்லை. கருப்பாகிற தேவைக்கு அன்பா இல்லையா? கலராக இருக்கிற ம மகா தான் அன்பாகிறாங்களா? அன்பா இருக்கிறதுக்கு கருப்பாக இருக்கணுமா வெளியாக இருக்கணுமா? எப்படி வேணா இருக்கலாம். இல்லை கால் தாங்கி இருந்தால் அன்பாக இருக்க முடியாதா? எந்த ஜாதியில் வந்திருந்தாலும் எப்படி இருக்கலாம்? ஒருத்தர் கரிமீன் சாப்பிடாதவர் வந்துக்கிறார் நம்மளை கூட, எதனால் வந்தார்? அன்பு தான். அப்படின்னு தானே. குடிக்காதவர் ஏன் வந்துக்கிறாரு? அன்பு தான். எல்லா மாதிரி வந்துக்கிறாங்களா இல்லையா? இங்கே அன்பா இருந்தா அதனால் அடையாளங்கள்லாம் வேணாம், அன்பு தான் அடையாளம். முதல்ல நீ அன்பாயிடு, அல்மா எல்லாரும் போயிடும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.